அன்பானவர்களே, இயேசுசாமி நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுசாமி உங்க மேல எவ்வளோ பாசமா, உங்க வாழ்க்கையில எவ்வளோ அக்கறையா இருக்கிறான்னு பார்ப்போம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. இந்த வார்த்தையை கவனித்தீர்களா பிரியமானவர்களே? இன்று இயேசுசாமி இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருங்கள் என்று ஆண்டவர் என்று சொல்லுகிறார். இன்று பல நாட்களாக ஏதோ ஒரு காரியத்திலே நீங்கள் ஏசாமிட்ட எதிர்பார்த்து எதிர்பார்த்து அது நடக்கலையேன்னு சொல்லி இன்று நீங்கள் சோர்ந்து போய் காணப்பட்டிருக்கலாம். நம்பிக்கையோடு காத்திருங்கள்னு சொல்லி ஆண்டவர் இன்று உங்களோடு கூட பேசியிருக்கிறார். அதற்குரிய எனக்கு சூழ்நிலை இல்லையே, எல்லாம் நான் என்ன ஆண்டவர்கிட்ட காத்திருக்கணும், அதற்கு எனக்கு எதிராக நிலைமையா இருக்கிறது, இதற்கு வாய்ப்பு இல்லை, இதற்கு வழி இல்லை என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்க வேணும். இந்த நாட்களிலே காணப்படலாம். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் நிச்சயமாக உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். பல நாட்களாக காத்திருக்கிறேனே, இவ்வளவு வரை நடக்காது, இனிமேல் நடக்குமா அப்படின்னு கேள்வியோடு இருக்கிறீங்களே, நிச்சயம் நடக்கும். ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ, நீங்கள் எதற்காக ஆண்டவரை நம்பி காத்திருக்கிறீர்களோ அதை ஆண்டவர் சடுதியாய் முடித்து கொடுப்பார், உங்களை சந்தோஷப்படுத்துவார். பிரியமானவர்களே, வசனம் சொல்லுது, காத்திரு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகளை எடுத்து எழும்புவார்கள். ஆண்டவர் அப்படி ஒரு பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் காத்திருக்கிற காரியத்தை உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாய் ஆண்டவர் அதை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்கு இந்த நாளில் காத்திருக்கலாம். ஒரு குழந்தைக்காண்டி நீங்கள் காத்திருக்கலாம். ஏதோ ஒரு வேலை, ஒரு அற்புதத்துக்காண்டி நீங்கள் இந்த நாட்களை காத்திருக்கலாம். பல நாட்கள் ஆயிடுச்சேன்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? சடுதியாக ஆண்டவர் அதை செய்து முடிக்க போகிறார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி உண்டு. அவங்க இப்படியாக ஒரு சாட்சியை சொன்னார்கள். ஆஹ் பிள்ளைக்காண்டி திருமண காரியத்துக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோம், அதற்குரிய பணம் இல்லை, அதற்குரிய வழி வாய்ப்பும் எங்களுக்கு இல்லை. அப்போ பிள்ளை படித்து முடித்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள், பெண் பிள்ளை என்று நான் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்டே இருந்தேன். பல நாட்களாக அந்த ஜெபித்துக் கொண்டிருந்தேன். அப்போ ஆண்டவர் எனக்கு சொன்ன வார்த்தை, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று ஆண்டவர் பேசினார். ஆனால் ஆண்டவர் சொன்னதுக்கும் என்னுடைய சூழ்நிலைக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு பாதையில கடந்து போனேன், சோர்ந்து போனேன், இது எப்படி நடக்கும் என்று கேள்வியோடு இருந்தேன். ஆனால் இந்த ஆண்டவருடைய ரட்சிப்புக்கு அவர் கொடுக்கிற காரியத்துக்கு நம்பிக்கையோடு காத்திருந்தேன். என்ன ஆச்சரியம், திடீரென்று சடுதியாக ஆண்டவர் அந்த க திருமணத்துக்குரிய எல்லா பணத்தையும் முதலாவது என் கையிலே கொடுத்தார். எல்லாம் கைகூடி வருகிறதே, இன்னும் தேவையான மாப்பிள்ளை இன்னும் வரலையே, நம்ம எப்படி எதிர்பார்க்கிறோமோ அப்படி வரலையேன்னு நினைச்சு நாங்கள் யோசித்து கொண்டிருந்தோம். அடுத்து சடுதியாக அஞ்சு நாட்கள் இல்லை, எப்படி நாங்கள் விரும்பினோமோ அதே காட்டிலும் நல்ல மகனை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தார். திருமணத்தை மிகவும் ஆச்சரியமாய் மிகவும் நேர்த்தியாய் சடுதியாய் ஆண்டவர் முடிய பண்ணார். என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்குது, இன்னும் இது எனக்கு கனவா நனவான்னு எனக்கு சொல்ல முடியலன்னு சொல்லி அந்த சகோதரி சாட்சி சொன்னார்கள். பாருங்களேன், ஆண்டவர் உங்களையும் அப்படித்தான் செய்ய போகிறார். எந்த காரியத்துல காத்திருக்கிறீங்களோ அதில் உங்கள் இருதயம் அதிசயப்படும்படியா, நீங்கள் பூரிக்கும்படியாய் ஆண்டவர் சடுதியா இந்த காரியத்தை செய்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம்.
நம்பிக்கையோடு என்னோட கூட சேர்ந்து ஜெபம் பண்றீங்களா? அன்புள்ள இயேசு சுவாமி, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காய் நாங்கள் உடைய சமூகத்தில் வருகிறோம் சுவாமி. உடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க. பல வருஷங்களாக இதற்கு காத்திருக்கிறனே என்று சோர்ந்து போயிருக்கிற பிள்ளை இடத்துல வாய்ப்பு இல்லை, வழி இல்லை, சூழ்நிலை இல்லை என்று எல்லாம் எனக்கு எதிராக இருக்கிறதே என்று எந்த காரியத்தில் பிள்ளைகள் சோர்ந்து இருக்கிறார்களோ அதில் உன்னுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கிறீங்க. காத்திருக்கிற காரியத்தில் இயேசுவின் நாமத்தில் சடுதியே அந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. அதை பார்த்து உன்னுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கட்டும் அப்பா. கனவு காண்பது போல சுவாமி இந்த காரியத்தை நீ நடத்தி கொடுக்க போற அன்புக்காய் நன்றி அப்பா, நன்றி. பிள்ளைகளை அதை பெற்று கொண்டதுக்காய் நன்றி அப்பா, நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.